வீட்டுக்குள்ள உட்கார்ந்திருந்த சாரதா ஆச்சரியமா, என்ன கனகா நீ சொன்னது அப்படின்னு கேட்டாங்க. நிஜமாதான் சாரதா சித்தியே, என் கண்ணால பார்த்தேன். உன் மருமக அனாமிகாவுக்கு நீளமான கை இருக்கு. போன வாரம் காய்கறி வண்டி எடுத்துக்கிட்டு வீட்டு பக்கம் வந்தேன். அப்போ Anamika வீட்ல இருந்தா. காய்கறி வாங்கலையாமான்னு கேட்டேன். நீ இப்படி கேட்டதுமே என் மருமக Anamika கையே நீட்டா மாறிடுச்சா? அது இல்ல சித்தி, நான் காய்கறியை எடுத்துக்கமான்னு சொன்னதும், ஐயோ கனகா, இப்பதான் நான் வீட்டுக்கு வந்தேன், வெளிய வர முடியாது, மறுபடியும் வீட்டு பக்கம் வா, அப்ப வாங்கிக்கிறேன்னு சொன்னுச்சு. நானும் திரும்ப திரும்ப கேட்டு பார்த்தேன். அப்போ Anamika அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு அக்கம் பக்கத்துல யாரும் இல்லன்னுதும் அனாமிகாவோட கைகள் ரெண்டும் நீட்டா ஒரு கையில பணத்தையும் இன்னொரு கையில பேக்கையும் எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்துச்சு. அப்ப என் மருமக காய்கறிய கூடையிலையும் பணத்தை கல்லாவிலையும் போடுன்னு சொன்னாலா? ஆமா சித்தி, இவ்ளோ கரெக்டா உன்னால எப்படி சொல்ல முடிஞ்சது? அன்னைக்கு நீயும் வீட்டுக்கிட்ட தான் இருந்தியா என்ன? இல்ல கனகா, பணமும் பையும் வந்ததுன்னா இதுதானே நடக்கும், அதான் சொன்னேன். Anamika வந்ததுக்கு அப்புறமா கேளு சித்தி. என்னன்னு கேக்குறது கனகா? அத கூட நான் தான் உன்கிட்ட கேட்கணுமா சித்தி? உன் கையை எப்ப எப்பெல்லாம் நீட் ஆகும்னு கேட்டு பாரு. அவகிட்ட அப்படி என்ன மாயம் இருக்கு, மந்திரம் இருக்கு, எப்படி இப்படியெல்லாம் நடக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கா. நீ பாக்கும்போதே கேட்டு இருந்திருக்க வேண்டியதானே? கேட்டனே. நீட்டு கை இருக்கிற என் மருமக Anamika உனக்கு என்ன பதில் சொன்ன அந்த நேரத்துல? மருமக சொன்னது சாதாரண பதில் இல்ல சித்தி. அவ பேர சொன்னாலோ மனசுல நினைச்சாலோ கூட என் கண்ணம் ரெண்டும் செவப்பா மாறிடுது. இப்ப கூட பாரு, அவளை பத்தி பேசுனனா, அவள மனசுல நினைச்சனா என் கண்ணத்தை கொஞ்சம் உத்து பாரேன் அப்படின்னு அவளோட கண்ணத்தை சாரதா கிட்ட காமிச்சா. அது ரெண்டும் செகப்பாயிடுச்சு. பாத்தியா சித்தி, நான் கேட்டதுக்கான பதில் இதுதான். நீ மாமியாருங்கிறதால நீ கேட்டேனா இந்த பதில் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். மரியாதையான பதில் கிடைச்சாலும் கிடைக்கும். நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கனகா கிளம்பி போனா. சாரதாக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. மனசுக்குள்ளாரையே நினைச்சாங்க, இப்ப வெளிய போன மருமக வீட்டுக்கு வருவா, அவ நீட்டு கைய பத்தி கேக்கலாமா வேண்டாமா? கேட்டா உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேப்பா. கனகா சொன்னான்னு சொன்னா அவளுக்கு கிடைச்ச பதில் எனக்கும் கிடைச்சாலும் கிடைக்கும். எதுக்கு தேவையில்லாம வாயை கொடுத்து கன்னத்தை காயமாக்கிக்கணும், வாயை மூடிக்கிட்டு இருந்துருவோம் அப்படின்னு சாரதா நினைச்சுக்கிட்டு வெளிய போன மருமகளுக்காக வீட்டுக்குள்ள காத்துக்கிட்டு இருந்தாங்க. நேரம் அப்படியே போயிட்டு இருந்தது. அப்போ Anamika ஆத்தங்கரையில உட்காந்துக்கிட்டு வலைய வீசிக்கிட்டு இருந்தா. இந்த தண்ணில என்னதான் இருக்கு, எதுவும் சிக்க மாட்டேங்குது. குழந்தைங்க என்னடான்னா, இன்னைக்கு மீன் குழம்பு செஞ்சு வை மாமி, லஞ்சுக்கு வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே ஸ்கூலுக்கு போச்சுங்க. ஒரு மணி நேரமா உட்காந்துருக்கேன், ஒரு தவக்கலை குட்டி கூட கிடைக்கல.
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தண்ணில நிறைய மீன்கள் போய்கிட்டு இருந்தது. ஆனா அனாமிகாவோட தூண்டில்ல வலையில ஒண்ணு கூட மாட்டல. ரொம்ப புத்திசாலித்தனமா அதை தவிர்த்துட்டு போயிட்டு இருந்ததுங்க. அனாமிகாவுக்கு கோவம் வந்துச்சு. சுத்தி பார்த்தா யாருமே இல்ல. அவ்வளவுதான். Anamika கண்ணை மூடிக்கிட்டு ஏதோ ஒரு மந்திரத்தை போட்டா. அப்போ அனாமிகாவோட கைகள் நீளமா மாறி தண்ணிக்குள்ள போச்சு. தண்ணிக்குள்ள இருந்து ரெண்டு மீனை பிடிச்சிட்டு வெளியில வந்தது. அங்க இருந்த கூடையில பிடிச்ச மீன்களை போட்டான். யாரும் என்னோட கைகளை பாக்கலல்ல அப்படின்னு Anamika சுத்தி பார்த்தா. யாரும் அத பாக்கல அப்படின்னு நினைச்சான். ஆனா தூரத்துல ஒரு மரத்தடியில இருந்த விவசாயி ராஜையா பாத்துட்டான்.
அடடா! சாரதாம்மா மருமக ஏதோ மந்திரத்த போட்டா அவளோட கைகள் இவ்ளோ நீட்டா போய் மீன புடிக்குதே! அதிசயமா இருக்குதேடா! இத சாரதா கிட்ட போய் சொல்லியே ஆகணும். இத நான் நேரா சொன்னா அந்தம்மா நம்பாது. என்னையே அடிச்சாலும் அடிக்கும். ஃபோன்ல ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போய் காட்டலாம்.
அப்படின்னு கொஞ்சம் கூட லேட் பண்ணாம தன்னோட செல்போனை எடுத்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்தான். Anamika சுத்தி முத்தியும் பார்த்துட்டு தன்னோட நீண்ட கைகள் மூலமா தண்ணில மீனை பிடிச்சு கூடையில போட்டான். ராஜையா இது எல்லாத்தையும் வீடியோவா எடுத்துட்டு மெதுவா அங்கிருந்து நழுவி போனான். கொஞ்ச நேரம் கழிச்சு அனாமிகாவோட நீண்ட கைகள் சாதா கைகளா ஆச்சு. மீன்களை பிடிச்ச கூடைய தலை மேல வச்சுக்கிட்டு நடந்து வந்தா. வீட்ல பிரசாதும் சாரதாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
உனக்கு ஏதாவது பைத்தியம் புடிச்சிடுச்சா சாரதா? நம்ம மருமக கையி நீளமாகறதாவது?
நானும் நம்பலங்க. கனகா வந்து சொன்னான். வேணும்னா மருமக கிட்ட நேரடியா கேட்க சொன்னான். கேட்டாக்கா மருமக என்ன பதில் சொல்லுவான்னு தெரியாததுனால உங்க அபிப்பிராயத்தை கேக்குறேன். சொல்லுங்க, கேட்கலாமா வேண்டாமா?
இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு சாரதா? மருமகளே, ஊர் மக்கள் உனக்கு நீளமான கைகள் இருக்கறதா சொல்றாங்க. அது உண்மையா உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேக்கறோம் அப்படின்னு சொன்னா பதிலு சொல்லப் போறா.
கேக்கறதுக்கு நான் உயிரோட இருப்பனா? நான் இப்படி கேட்ட உடனேயே அவ நீளமான கைகளால என்ன ரெண்டு அடி அடிச்சிட்டாள்னா அப்புறம் என் போட்டோக்கு மாலைய போட வேண்டியதுதான்
அப்படி சொல்றியா? ஒரு நிமிஷம் இரு சாரதா. போட்டோ ஸ்டுடியோல ஃபோன் போட்டு எவ்ளோ ஆகும்னு கேக்கறேன். ஒரு நல்ல போட்டோவ வேற எடுத்துக்கலாம்.
அப்படின்னு சொன்னதும் சாரதா கோபமா பார்த்தா. அப்படின்னா நான் எப்ப போவேன்னு காத்திருக்கீங்களா? உங்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட அன்பே இல்ல.
நான் அப்படி சொல்லலையே சாரதா. என் உத்தேசம் என்னங்கறத நீ சரிவர புரிஞ்சுக்கல.
இப்ப நல்லா புரிஞ்சிருச்சுங்க அப்படின்னு சாரதா கண்ணீர் விட்டாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும் சாரதா, நம்ம மருமக Anamika இப்ப எங்க போயிருக்கா?
மீன் பிடிக்கிறதுக்கு தண்ணி கிட்ட போயிருக்கா.
அப்படின்னா இதான் நமக்கு நல்ல அவகாசம். மருமக மீன புடிச்சிட்டு வீட்டுக்கு வரும்போது நம்ம படுத்துக்குவோம். அப்ப மருமக அவளோட நீண்ட கைகள பயன்படுத்தி மீன கிளீன் பண்ணானா அத நம்மளே பாக்கலாம்ல.
புத்தி இருந்து பேசுறீங்களோ புத்தி இல்லாம இப்படி பேசுறீங்களோ எனக்கு ஒன்னும் புரியல. மீனை கிளீன் பண்றதுக்கு பெரிய கை தேவையில்ல, சின்ன கையாலேயே கிளீன் பண்ணலாம்
ஆமால்ல சாரதா?
அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளார மட்டும்,
அப்பாடா, சாரதா போட்டோவ பத்தி மறந்து போயிட்டா. மருமகளோட நீண்ட கைகள பத்தி மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சுட்டா.
அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மருமக Anamika மீன்களை கொண்டு வந்து வெளியில இருந்த டேப் கிட்ட வந்தா. அத்த, கொஞ்சம் வெளியில வரீங்களா? மீனை கிளீன் பண்றதுக்கு பிரஷ், கத்தி இதையெல்லாம் கொண்டு வரீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. சாரதா பதில் எதுவும் சொல்லாம தோட்டத்துக்கு போனாங்க. அப்போ பிரசாத் நடுவுல வந்து,
என்ன சாரதா இது? உனக்கு புத்தி இருக்கா இல்லையா? மருமக கூப்பிட்டாங்கறதுக்காக உடனே போறியே, சொல்லு. இப்ப நீ அங்க போகாம படுத்து தூங்குற மாதிரி நடிச்சேன்னு வச்சுக்கோயேன், மருமக ஒருவேள அவளோட நீண்ட கைகள பயன்படுத்தி அதெல்லாம் எடுக்கறாளான்னு பாப்போம்.
ஆமா இல்லங்க, இத நான் யோசிக்கவே இல்ல, அப்படியே பண்ணுவோம் அப்படின்னு Anamika எவ்ளோ கூப்பிட்டும் சாரதா போகாம வாசல்லையே நின்னுக்கிட்டு வேடிக்கை பார்த்தாங்க. என்னது இது, அத்தைய இவ்ளோ கூப்பிட்டும் வரவே இல்ல, தூங்குறாங்களோ என்னமோ. இப்ப எழுந்திருச்சு அவங்க கிட்ட போயிட்டு வரணுமா? அத்தை தான் தூங்குறாங்களே, நம்ம நீண்ட கைகளை பயன்படுத்துவோம் அப்படின்னு நினைக்கும்போது Anamika வோட கைகள் நீளமா மாறுச்சு. கொஞ்சம் தூரமா இருந்த மேஜையில இருந்த கிளீன் பண்ற பிரஷ், கத்தி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தா. கதவு கிட்ட ஒளிஞ்சிருந்து பார்த்த சாரதாவும் பிரசாதும் அந்த காட்சிய பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க. Anamika கைகள் சாதாரணமா ஆச்சு. சாரதா தம்பதி எதுவும் பேசாம அவங்க ரூமுக்கு வந்தாங்க. ஐயையோ, அவளோட கைகளை பாத்தீங்களா நீங்க? அவ எவ்ளோ தூரம் நினைக்கிறாளோ அவ்ளோ தூரம் போகுது. இப்படியே போனா எப்படிங்க?
சொல்றதுக்கு இதுக்கு மேல என்ன இருக்கு? இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி, ஏதாவது வேல சொல்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டு தடவ யோசிச்சு பாக்கணும். நீ ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லன்னா வீட்ல யாரும் இல்லாதப்போ.
அப்படின்னு சொன்னதும் சாரதா பயந்து போயிட்டாங்க. கையெடுத்து கும்பிடுறேன், இப்படியெல்லாம் சொல்லி என்ன பயமுறுத்தாதீங்க. இதுக்கப்புறம் நான் மருமக கிட்ட நல்ல மாதிரியா இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் பிரசாத் உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ ராஜையா வேக வேகமா சாரதா கிட்ட வந்தான்.
சாரதாம்மா, சாரதாம்மா, வெளிய வாங்க, உங்ககிட்ட ஒன்னு காட்டணும்.
அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சாரதாவும் பிரசாதும் வெளிய வந்தாங்க. Anamika தோட்டத்துல மீனை வாஷ் பண்ணா. ராஜையாவோட சத்தத்தை கேட்டு, அத்த வந்தது யாரு? ராஜையா மருமகளே. என்னவா அவருக்கு? அவரோட புள்ளைக்கு பொண்ணு பார்க்க சொல்லிருக்காருமா. அப்படியா? ஆனா என் காதுல சாரதா அம்மா வெளியில வாங்க, உங்களுக்கு ஒன்னு காட்டணும்னு சொன்ன மாதிரி கேட்டுச்சு. அப்படி சொல்லலம்மா மருமகளே, சாரதா அம்மா உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்னு சொன்னான். நீ தூரமா இருக்க இல்லையா, அதான் உன் காதுல அப்படி விழுந்திருக்கு. ஆ சரிங்க அத்த, நீங்க கொஞ்சம் இப்படி வாங்களேன் அப்படின்னு Anamika சொன்னதும் வேகமா அங்கிருந்து சாரதா போனாங்க. போகும்போது கொஞ்சம் தயக்கத்தோடவே போனாங்க. அத பார்த்து பிரசாத் சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. மனசுக்குள்ள,
பாவம், என் சாரதாவ நினைச்சா கவலையாவும் இருக்கு, ஒரே சிரிப்பாவும் இருக்கு.
அப்படின்னு ராஜையாவோட பேசிக்கிட்டு இருந்தாரு பிரசாத். Anamika கிட்ட வந்த சாரதா பயந்துகிட்டே மருமகளை பார்த்து பேசுனாங்க. சொல்லு மருமகளே. அத்த, அந்த ராஜையாவோட மாமா பேசிக்கிட்டோம், இந்த மீனை வாஷ் பண்றதுல கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஐயோ மருமகளே, நானே இதை சுத்தம் பண்ணி நானே என் கையால குழம்பு வச்சு பேரம்பேத்திங்களுக்கு குடுக்கறேன். நீ மீன் பிடிச்சதுல டயர்டாயிருப்ப, போய் ரெஸ்ட் எடுத்துக்கம்மா அப்படின்னு சாரதா அன்பா சொன்னதும் Anamika மனசுக்குள்ளார, கதவு கிட்ட நின்னுக்கிட்டு என் கைகளை பார்த்து பயந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இனிமே என் அத்தைக்கு பயம், எனக்கு ஜாலியோ ஜாலி அப்படின்னு சந்தோஷப்பட்டு தன்னோட ரூமுக்கு போனா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். மோகன் சாரதாவோட வீட்டுக்கு வந்தாரு. யாருங்க நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
சாரதாம்மா.
நான் தான், சொல்லுங்க, என்ன வேணும்?
வணக்கம் சாரதாம்மா, என் பேரு மோகன். நான் பக்கத்து ஊர்ல வாழைப்பழ வியாபாரம் பாக்குறேன்.
இங்க பாருங்க மோகன் ஐயா, என் மருமக கூட இதே மாதிரி வாழைப்பழ வியாபாரம் தான் பாக்குறா. நாங்க உங்ககிட்ட வாழைப்பழம் எதுவும் வாங்க போறதில்ல. தயவு செஞ்சு வந்த வழியே போயிடுங்கப்பா.
அது இல்ல சாரதாம்மா, நான் சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்க.
நீங்க என்ன சொல்றது, நான் என்ன கேக்கறது? ஒரு ரூபா குறைச்சு தந்தா கூட உங்க வாழைப்பழம் எங்களுக்கு வேண்டாம்ப்பா. நாங்க எப்போதும் அந்த கோவிந்தங்கிட்ட தான் வாங்குவோம். கிளம்புறீங்களாப்பா? அப்படின்னு சொன்ன உடனேயே மோகனுக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. உடனே,
என்னம்மா அது, பேசவே விட மாட்டேங்கிறீங்க. நான் பேசுறத காதுல வாங்காம நீங்க பாட்டுக்கு பேசிட்டே இருக்கீங்க. நான் சொல்றத கொஞ்சம் கேக்கறதுல என்ன வரப்போகுது?
அப்படின்னு சொன்னாரு. சாரதா கொஞ்ச நேரம் பேசவே இல்ல, அப்படியே இருந்தாங்க.
என்கிட்ட 10 டசன்ல வாழைப்பழம் வேணும்னு கேட்டு ஒருத்தவங்க வந்தாங்க. அது உங்ககிட்ட இருந்தா கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். திரும்பவும் என்ன கேக்குறவங்களுக்கு நான் வித்துப்பேன்.
அப்படின்னு சொன்னதும் சாரதாவோட முகம் பிரகாசமாச்சு. எங்க கிட்ட இருக்க வாழைப்பழத்தை வாங்கிக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, என் மருமகளுக்கு போன் போடுறேன் அப்படின்னு சாரதா மருமக Anamika க்கு ஃபோன் பண்ணாங்க. அப்ப Anamika அவளோட புருஷன் ரமேஷ் கூட பேசிக்கிட்டு இருந்தா. கொஞ்சம் கோபமா, இங்க பாருங்க ஐயா, என் மருமக ஃபோனு பிஸியா இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் வேகமா என் மருமக கிட்ட போய் நீங்க கேட்ட வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு வரேன்.
இங்க பாருங்க சாரதாம்மா, இந்த வயசுல நீங்க எங்க லொங்கு லொங்குன்னு ஓடிக்கிட்டு இருக்க போறீங்க? உங்க மருமக எங்க இருக்கான்றது என்கிட்ட சொல்லுங்க. நானே போய் அந்த அம்மா கிட்ட பேசி தேவையானதை வாங்கிக்கிட்டு போறேன். பணத்தை இங்கேயே குடுடான்னா நான் இங்கேயே கொடுத்துட்றேன். இல்ல மருமக கிட்ட கொடுங்கன்னு சொன்னா அங்க போய் கொடுத்துட்றேன்.
பண பிரச்சனை இல்லப்பா, முதல்ல அவகிட்ட நீங்க கேட்ட அவ்ளோ வாழைப்பழம் இருக்கா இல்லையான்னு கேட்டுக்கணும் இல்லையா? கொஞ்ச நேரம் இருங்க, இதோ இந்த திண்ணையில உட்காருங்க, போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சாரதா கொஞ்சம் கூட வெயிட் பண்ணாம வேகமா ஓடுனாங்க. வாழைப்பழ வண்டி கிட்ட Anamika போன்ல பேசிட்டு நின்னுட்டு இருந்தா. மாமியார் சாரதா PT Usha லெவலுக்கு ஓடி வந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு மரத்தடியில தள்ளு வண்டியில வாழைப்பழங்களை வித்துக்கிட்டு இருந்தா Anamika.
பதட்டமா வந்த மாமியார் சாரதாவை பார்த்து Anamika போனை கட் பண்ணிட்டு நின்னா. அத்த, என்னாச்சு? ஏன் இப்படி படபடப்பா ஓடி வரீங்க? நம்ம வீட்டுக்கு சிங்கம் இல்ல புலி ஏதாவது வந்துருச்சா? இல்ல அனகொண்டா வந்துருச்சா? என்னாச்சு அத்த? அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதா கொஞ்சம் மூச்சு வாங்குனாங்க. அதுக்கப்புறமா 10 டசன் வாழைப்பழம் வேணும்னு நம்ம வீட்டுக்கு ஒரு ஆள் வந்திருக்காரு. நம்ம கிட்ட அவ்வளோ வாழைப்பழங்கள் இருக்கா இல்லையா? இருக்கா அத்த. அப்படின்னா லேட் பண்ணாம உடனடியா வீட்டுக்கு வா, அந்த ஆள் வீட்டுக்கிட்ட இருக்கான். சரிங்க அத்த அப்படின்னு மாமியாரும் மருமகளும் வாழைப்பழ வண்டிய தள்ளிக்கிட்டு வீட்டு வரைக்கும் வந்தாங்க. வீட்டுக்கிட்ட மோகன் நின்னுக்கிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாரு. மாமியாரும் மருமகளும் அவர்கிட்ட பேசி பணத்தை வாங்கிக்கிட்டு பழத்தை வித்துட்டாங்க. 10 டசன் வாழைப்பழங்கள் எடுத்துட்டு போனாரு. பழம் கிடைச்ச சந்தோஷத்துல அவர் போய்கிட்டு இருந்தாரு. பணம் கிடைச்ச சந்தோஷத்துல சாரதா, தினமும் இந்த மாதிரி 10 டசன் பழம் வாங்குறவங்க இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ல மருமகளே. நம்ம வாழ்க்கை கூட ரொம்ப நல்லா தான் போகும் அத்த. இன்னைக்கு நம்ம அதிர்ஷ்டம் ரொம்ப நல்லா இருக்கு, நாளைக்கு எப்படி இருக்கும்னு தெரியாதுல்ல. ஆமா அத்த. சரி, நான் கிஷோருக்கு ஃபோன் பண்றேன், அவன் பழத்தை கொண்டு வந்து தருவான். எப்படியோ இன்னும் நேரம் இருக்குல்ல, நான் போய் பழத்தை விக்கிறேன். சரி மருமகளே அப்படின்னு சொன்னதும் Anamika கிஷோருக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். கிஷோர் அவகிட்ட பேசிட்டு பழத்தை ட்ரக்ல எடுத்துட்டு வந்தான். Anamika மரத்தடியில வெறும் தள்ளுவண்டியோட நின்னுக்கிட்டு இருந்தா. அப்போ கிஷோர் ட்ரக்க ஓட்டிட்டு வந்து Anamika கிட்ட பேசிட்டு பழத்தை இறக்கி வச்சுட்டு போனான். Anamika பழத்தை வித்துட்டு இருந்தா. பழம் வேணுங்கிறவங்க, பழம் சாப்பிடணும்னு நினைச்சவங்க எல்லாரும் Anamika கிட்ட வந்து வாங்கினாங்க. Anamika வோட அதிர்ஷ்டம் ரொம்ப நல்லா இருந்ததால கிஷோர் கிட்ட அன்னைக்கு வாங்கின பழம் மொத்தமும் அன்னைக்கே முழுசா வித்துருச்சு. இதனால கிஷோருக்கு பேராசை வந்தது. அதிகமா பணம் கொடுத்தாதான் பழம் தருவேன்னு இம்சை பண்ண ஆரம்பிச்சான். Anamika எவ்வளவோ பேசி பார்த்தா, ஆனா கிஷோர் மனசு இறங்கவே இல்ல. ஒரு நாள் சோகமா Anamika வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தா. போற வழியில ஒரு வாழைக்கண்ணு மின்னிக்கிட்டு இருந்துச்சு. வீட்டு தோட்டத்துல ஒரு 10 மரம் நட்டா கூட நல்லாவே இருக்கும். அவன்கிட்ட இவன்கிட்ட வாழைப்பழத்துக்காக கையேந்த வேண்டிய நிலைமை இருக்காது. இப்ப கூட ஒன்னும் கெட்டு போயிரல, இந்த வாழைக்கண்ணை எடுத்துட்டு போய் தோட்டத்துல நடலாம் அப்படின்னு Anamika மின்னிக்கிட்டு இருந்த அந்த வாழைக்கண்ணை புடுங்கிட்டு வந்து வண்டியில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு நடந்து போனா. கஷ்டப்பட்டு அத வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டு தோட்டத்துல கஷ்டப்பட்டு அத நாட்டினா. அப்போ மாமியார் சாரதா வந்தாங்க. அத பார்த்தாங்க. இத நம்ம என்னைக்கோ செஞ்சிருந்திருக்கலாம், இன்னைக்கு செய்யறோம். இதுல எப்ப பழம் வர்றது? சரி, என்னைக்கா இருந்தாலும் உதவும், வா. கிஷோர் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்ல அத்த. அவனுக்கு பணத்தாசை புடிச்சு போச்சு மருமகளே. இப்படி தொந்தரவு கொடுத்தா அவனுக்கு அதுக்கு தகுந்த பணம் கொடுப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இங்க பாரு மருமகளே, நமக்கு நல்ல நேரம்தான் பொறந்திருக்கு. வாழைப்பழம் இல்லாம வேற பழத்தை இப்போதைக்கு விப்போம் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் நினைச்சாங்க. அப்போ அந்த வாழைக்கண்ணு மேல கண்ணு மூக்கு வாய் வந்தது. இப்படி பேசிக்கிட்டு இருந்த மாமியார் மருமகளை பார்த்து அந்த வாழைக்கண்ணு பேச ஆரம்பிச்சுது.
ரோட்டுல என்னை யாரோ தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ நல்லபடியா இந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கேன். இவங்க பேசுறத பாக்கும்போது இவங்க மாமியார் மருமகன்னு நல்லா புரியுது. ஆனா பேரு தான் தெரியவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சாரதா சொன்னாங்க, Anamika, இப்போதைக்கு நம்ம வாழைப்பழத்தை விற்க வேண்டாம். ஓஹோ, என்ன ரோடுல இருந்து கொண்டு வந்து இங்க பத்திரமா நட்டு வச்ச பொண்ணு பேரு அனாமிகாவா? இன்னையில இருந்து இந்த அனாமிகாக்கு எந்த கஷ்டமும் வரவிடாம பாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது Anamika சாரதா கிட்ட சொன்னா, இல்ல அத்த, அந்த கிஷோர் கிட்ட நாளைக்கு கூட ஒரு தடவை பேசி பாக்குறேன். அப்புறம் நம்ம வேற பழம் விக்கிறத பத்தி யோசிக்கலாம். என்ன சொல்றீங்க? உன் இஷ்டம்மா, பழம் விக்கிறது நீதானே. நீ யோசிச்சு எந்த முடிவை எடுத்தாலும் அந்த முடிவை நான் ஏத்துக்கிறேம்மா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ளார போனாங்க. மறுநாளே Anamika தோட்டத்துக்கு வந்து பார்த்தா. அந்த வாழை மரத்துல கொல கொலையா வாழைப்பழம் இருந்தது. அத பார்த்து Anamika ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா, ஆச்சரியமும் பட்டா. சத்தமா அத்த அத்த அப்படின்னு கூப்பிட்ட உடனேயே சாரதா வேகமா அங்க ஓடி வந்தாங்க. வளர்ந்த வாழை மரத்தையும் வாழைப்பழத்தாரையும் பார்த்தாங்க. சாரதாக்கு வாயிலிருந்து பேச்சே வரல. பாத்தீங்களா அத்த, நேத்து இது வாழைக்கண்ணு, இன்னைக்கு வாழை மரம், இதுல இவ்ளோ பழங்கள் வேற வந்திருக்கு, இத நம்பவே முடியலல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வாழை மரத்துல இருந்து அதே முகம் திரும்பவும் வந்தது. அத குழப்பத்தோட பாத்துக்கிட்டு இருந்தா Anamika. Anamika, இனிமே உனக்கு எந்த கஷ்டத்தையும் வரவிடாம நான் பாத்துக்கறேன். நீ ஒன்னும் கவலைப்படாத. உனக்கு வேண்டிய வாழைப்பழத்தை நான் தரேன். நீ அத வித்துக்கோ. யாரையும் கெஞ்சிக்கிட்டு இருக்காத, யாருக்கும் பயப்படாத. உனக்கு தேவையான வாழைப்பழத்தை நான் தரேன். இன்னொரு விஷயம், நான் உன்னை தவிர உன் மாமியார் கண்ணுக்கு தெரிய மாட்டேன். என் சத்தமும் கேட்காது, சரியா? சரி வாழை மரம் அப்படின்னு சொன்னதும் அந்த முகம் மறைஞ்சு போச்சு. மருமகளே, இதெல்லாம் நம்ப முடியலல்ல? ஆமா அத்த, இன்னையில இருந்து நம்ம கஷ்டம் எல்லாம் தீந்துருச்சு அத்த. அவனுக்கு பணம் நம்ம கொடுக்கவே தேவையில்ல, நமக்கு 2 மடங்கு லாபம் அத்த அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு அன்னையில இருந்து தோட்டத்துல இருந்த மாய வாழை மரத்துல இருந்து பழங்களை பறிச்சுக்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணா. இப்படி நாட்கள் நிறைய போச்சு. அனாமிகாவோட வாழ்க்கை ரொம்ப முன்னேறுச்சு. வீட்டுக்கு சகல வசதிகளும் வந்தது. ஹரிஷும் பவ்யாவும் நல்ல ஸ்கூல்ல சேர்ந்து நல்லா படிச்சாங்க. திடீர்னு தட்பவெட்பம் மாறினதுனால மிகப்பெரிய மழை பெஞ்சுது. Anamika குடும்பம் வீட்டோடவே இருந்துருச்சு. அன்னைக்கு எல்லாரும் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க.
வானிலை அறிக்கை எச்சரிக்கை! கனம் முதல் மிக கனமழை பெய்வதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. வீட்டிலிருந்து யாரும் வெளியேற வேண்டாம். ஜாக்கிரதையாக அனைவரும் வீட்டுக்குள்ளேயே இருக்கவும்.
அப்படின்னு சொல்லி முடிச்சதும் திடீர்னு கரண்ட் கூட போயிடுச்சு. Anamika விளக்க ஏத்தி வச்சா. எல்லாரும் சுத்தி உட்கார்ந்துகிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் படுத்து தூங்கினாங்க. ஒரு அர்த்தராத்திரி வேளையில மழை பெய்யறது நின்னுச்சு. ஆனா பயங்கரமான காத்து வீசுச்சு.
அந்த காத்துக்கு சாரதாவோட வீட்டு கூரை அப்படியே பறந்து போயிடுச்சு. இதனால சாரதா குடும்பம் கஷ்டப்பட்டுச்சு. Anamika, எல்லாரும் என்கிட்ட வரீங்களா? உங்களுக்கு ஒன்னும் ஆகாம நான் பாத்துக்கறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அந்த வார்த்தை அனாமிகாக்கு கேட்டுச்சு. அனாமிகாக்கு உடனே மாய வாழை மரம் ஞாபகம் வந்தது. அத்த, மாமா, என்னங்க, எல்லாரும் தோட்டத்துல இருக்க வாழை மரத்துக்கிட்ட வாங்க அப்படின்னு அவங்க வேண்டான்னு எவ்ளோ சொல்லியும் கேட்காம அவங்க எல்லாரையும் வாழை மரத்துக்கிட்ட கூட்டிக்கிட்டு வந்தா. வாழை மரத்துக்கிட்ட காத்தே அடிக்கல. ரொம்ப அமைதியா இருந்தது. எல்லாரும் நிம்மதியா இருந்தாங்க. அப்படியே விடிஞ்சுது. புயல் காத்தும் நின்னுச்சு. சாரதா குடும்பம் கூரை இல்லாத தன்னோட வீட்டை பார்த்து கவலைப்பட்டாங்க. வாழை மரம் Anamika கிட்ட பேசுச்சு. கவலைப்படாதீங்க Anamika, நான் என்னோட இலைகளை தரேன். அத வச்சு மேற்கூரைய போட்டுக்கோங்க. எந்த புயல் வந்தாலும், இதை விட கனமான மழை பெஞ்சாலும் ஒன்னாகாது. உங்களுக்கும் ஒன்னாகாது. எல்லாரும் பயப்படாம தைரியமா இருக்கலாம். நான் தான் தரேன்னு சொல்றேன்ல. இத வச்சு கூரைய கட்டுங்க. உங்க வீட்ல இருக்க எல்லாரும் பாதுகாப்பா இருங்க. சரி வாழை மரமே, நாங்க கஷ்டத்துல இருக்கும்போது எங்களை எப்படியெல்லாம் நீ காப்பாத்துற தெரியுமா? இத நான் என்னைக்கும் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு Anamika அவங்க வீட்ல பேசி வாழை இலையால கூரைய கட்டினா. அந்த வீடு பார்க்கவே மங்களகரமா இருந்தது. அதுக்கப்புறம் பழங்களை வித்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கைய நடத்தினா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய்.